Hi from AGNI DEFENCE ACADEMY. இந்திய ராணுவத்துல கிட்டத்தட்ட பதிமூணு வகையான என்ட்ரி லெவல் போஸ்ட் இருக்கு. சோ இதுல நிறைய பேத்துக்கு அக்னிபாத் மட்டும்தான் தெரியும். சோ அதை தாண்டி நீங்க பதினேழரை வயசுல இருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ராணுவத்துக்கு ட்ரை பண்ணலாம். அதுல என்னென்ன போஸ்டுக்கெல்லாம் ஆள் எடுக்கிறாங்க, இப்ப எந்தெந்த போஸ்டுக்கெல்லாம் ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ஓபன்ல இருக்கு அப்படின்ற ஏ டு Z detail இந்த வீடியோல கிளியரா சொல்லிருவேன். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு அதுலயும் ராணுவத்துக்கு தான் ட்ரை பண்றாங்க அப்படின்னா இந்த வீடியோவை மஸ்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்லுங்க. ஃபர்தரா எல்லா அப்டேட்ஸும் நம்ம இந்த சேனல்ல கொடுத்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் காமனா தெரிஞ்சது இந்த அக்னிபாத் மட்டும்தான். அக்னிபாத்ல ஜிடி, ட்ரேட், அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ட்ரேட்ஸ்மேன், கிளர்க் உள்ளிட்ட பிரிவுகளுக்கு ஆள் எடுக்கிறாங்க. அடுத்து நர்சிங் அசிஸ்டன்ட் பர்மனன்ட்க்கு எடுக்கிறாங்க அப்படின்றது மட்டும்தான் தெரியும். இது தவிர இன்னும் நிறைய போஸ்டர்ஸ் இருக்கு. ஸோ அது எல்லாமே ஒன் பை ஒன் இந்த வீடியோல பாத்துடலாம். அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றது இந்த வீடியோல பாத்துடலாம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அக்னிவீர் ஸ்கீம். இந்தியன் ஆர்மில இப்ப என்ட்ரி லெவல் போஸ்ட் எடுக்கக்கூடிய பிரிவு தான் பார்த்தோம் அப்படின்னா இந்த அக்னிவீர் ஸ்கீம். இந்த அக்னிவீர் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் மொத்தமா G D, technical, tradesman, eighth tradesman, clerk உள்ளிட்ட பிரிவுகள் வரும். சோ இந்த பிரிவுகளை பத்தி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் வாட்சர்ஸ் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. அக்னிவீர்ல ஜிடி அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் அட்டன் பண்ணக்கூடிய பிரிவு. இந்த அக்னிவீர் ஜிடிக்கான வயது வரம்புன்னு பாத்துக்கிட்டோம் அப்படின்னா மினிமம் உங்களுக்கு பதினேழரை வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்சிமம் உங்களுக்கு இருபத்தி ஒரு வயசுக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தா நீங்க அக்னிவீர்ல ஜிடி அட்டன் பண்ணிக்கலாம். அப்படி ஜிடி அட்டன் பண்ணக்கூடிய கேண்டிடேட்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்புல நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் ஓவராலா வாங்கியிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ டென்த்ல forty five percentage and above வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த அக்னிவீர் ஜிடி ஆண்கள் தாராளமா அட்டன் பண்ணலாம், சரிங்களா? அடுத்து நிறைய பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, சார் மென்னு மட்டும்தான் அட்டன் பண்ண முடியுமா, உமன்ஸ்க்கு என்ட்ரியே இல்லையான்னு கேக்குறீங்க. இந்தியன் ஆர்மில உமன்ஸ்க்கு என்ட்ரி இருக்கு. உமன்ஸ் மட்டும் அட்டன் பண்ணக்கூடிய பிரிவு தான் இந்த Agniveer women military police G D அப்படின்ற பிரிவு. இந்த அக்னிவீர் உமன் மிலிட்டரி போலீஸ் ஜிடிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா சேம் நார்மல் ஜிடிக்கு என்ன குவாலிபிகேஷனோ அதே தான். நீங்க பத்தாவது படிச்சிருக்கணும், பதினேழரை வயசுல இருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ள இருக்கணும். உங்களுக்கான பர்சன்டேஜ் பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மினிமம் எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும். ஸோ இவ்வளவுதான். இப்ப இந்த உமன் மிலிட்டரி போலீஸ்க்கும் அப்ளிகேஷன் ஓப்பன்ல இருக்கு. உங்களோட அக்கா, தங்கச்சி, இல்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது உமன்ஸ் இருந்தாங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்கள மஸ்ட் அப்ளை பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கான ஏஜ் கட் ஆஃப் ஒன்னு அக்டோபர் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஒன்னு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தா இந்த ஜிடி டெக்னிக்கல் ட்ரேட்மேன், அடுத்து உமன் மிலிட்டரி போலீஸ் அட்டன் பண்ணலாம். சரிங்களா? சோ அடுத்து அக்னிவீர் டெக்னிக்கல். அக்னிவீர் டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வயது வரம்பு பதினேழரைல இருந்து இருபத்தி ஒண்ணுக்குள்ள. அக்னிவீர்னாலே இதே ஸ்கீம், இதே ஏஜ் தான். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் தான் கொஞ்சம் மாறுபடும். டெக்னிக்கலுக்கு நீங்க டுவெல்த் முடிச்சிருக்கணும். டுவெல்த்ல வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். என்னென்ன சப்ஜெக்ட் மஸ்ட் நீடட் அப்படின்னா physics, chemistry, maths and English. இந்த சப்ஜெக்ட்ஸ் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்க இந்த அக்னிவீர் டெக்னிக்கல் அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த அக்னிவீர் டெக்னிக்கலை பொறுத்த வரைக்கும் ஓவரால் உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தா அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். மினிமம் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் பார்த்தோம்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கல் நீங்க தாராளமாக அட்டன் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா அக்னிவீர்ல கிளர்க். கிளர்க்கை பொறுத்த மட்டும் நீங்க டுவெல்த் முடிச்சிருக்கணும். சரிங்களா? டுவெல்த் முடிச்சிருக்கணும். பதினேழரை வயசுல இருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ள இருக்கணும். டுவெல்த் முடிச்சவங்க டுவெல்த்ல என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னா ஆர்ட்ஸ், காமர்ஸ், சயின்ஸ் இந்த சப்ஜெக்ட் மஸ்ட் இருக்கணும். இந்த சப்ஜெக்ட்ல உங்களுக்கு பார்த்தா அப்படின்னா மினிமம் பிப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். ஓவராலா சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். இங்கிலீஷ்ல மட்டும் மினிமம் பிப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். அப்படி எடுத்திருந்தா நீங்க கிளர்க் பிரிவுல தாராளமா அப்ளை பண்ணலாம். சோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா அக்னிவீர் ஸ்கீம்ல டென்த் ட்ரேட்மேன். டென்த் ட்ரேட்மேனுக்கு நீங்க பதினேழாயிரம் வயசுல இருந்து இருபத்தி ஒரு வயசுக்குள்ள இருக்கணும். டென்த் பாஸ் பண்ணியிருந்தா போதும். டென்த் பாஸ் அப்படின்னா நீங்க அக்னிவீர் ட்ரேட் அட்டன் பண்ணலாம். ஸோ டென்த்ல பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம்னா மினிமம் தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. பாசிங் பர்சன்டேஜ் முப்பத்தி அஞ்சு. நீங்க தேர்ட்டி ஃபைவ் எடுத்திருந்தீங்க அப்படின்னா தாராளமா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா அக்னிவீர் ட்ரேட்மேன் எயித்து. எயித்து படிச்சிருந்தா போதும். இந்த அக்னிவீர் ட்ரேட் எயித்து தாராளமா அப்ளை பண்ணலாம். இது எல்லாமே இப்ப சொன்ன எல்லாமே அக்னிவீர் ஸ்கீம்ல வரும். இந்த அக்னிவீர் ஸ்கீமுக்கு இந்த வருஷம் ஏஜ் கட் ஆஃப் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஒன்னு பத்து டூ தௌசண்ட் ஃபோர்ல இருந்து first April two thousand eight வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஏஜ் கட் ஆஃப்குள்ள இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த வருஷம் இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா பர்மனன்ட் கமிஷன் பர்மனன்ட் கமிஷன்ல என்னென்ன பிரிவுகளுக்கெல்லாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு அப்படின்றத பாத்துடலாம். ஸோ பர்மனன்ட் கமிஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது soldier nursing assistant soldier nursing assistant and nursing assistant veterinary. இந்த பிரிவு தான் பார்த்தோம் அப்படின்னா பர்மனன்ட் கமிஷன்ல இருக்கு. ஸோ இந்த பிரிவை பொறுத்தவரையிலும் டென்த் பிளஸ் டூ முடிச்சிருக்கணும், அதாவது டுவெல்த் பாஸ் பண்ணிருக்கணும். ஏஜ் கட் ஆஃப் பதினேழரை வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசுக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ நர்சிங் அசிஸ்டன்ட்டுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ல டுவெல்த்ல science group physics, chemistry, biology எடுத்து படிச்சிருக்கணும். மினிமம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் வாங்கியிருக்கணும். ஓவரால் பிப்டி பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும். அப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னா நர்சிங் அசிஸ்டன்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ நீங்க வந்து நீங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி குரூப் எடுத்து படிக்காம பியூர் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜின்னு வரும், பயாலஜி மட்டும் வராம. ஸோ அப்படி அந்த குரூப்ல ஓவராலா பார்த்தோம்னா பிப்டி பர்சன்டேஜ் மினிமம் பார்த்தா அப்படின்னா ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா நர்சிங் அசிஸ்டன்ட் வெட்டினரியும் நர்சிங் அசிஸ்டன்ட்டும் அட்டன் பண்ணலாம். ஸோ அதுக்கு அடுத்ததா பார்த்தா அப்படின்னா சோல்ஜர் பார்மா. இந்த சோல்ஜர் பார்மாக்கு வந்து பார்த்தோம்னா ஏஜ் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இந்த பத்தொன்பதுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய சோல்ஜர் பார்மாக்கு வந்து கல்வி தகுதி டுவெல்த் பாஸ் பண்ணிருக்கணும். கூடவே பார்த்தா அப்படின்னா டிப்ளமோ பார்மசி, அப்படி இல்லை அப்படின்னா bachelor of pharmacy B Pharm பண்ணிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டி ஃபார்ம் பண்ணிருக்கணும். டிப்ளமோ பார்மசி இல்லைன்னா B Pharm, bachelor of pharmacy. இதுல ஓவரால் பார்த்தா அப்படின்னா பிப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும். மினிமம் பார்த்தா அப்படின்னா பிப்டி பர்சன்டேஜ் மார்க் வாங்கியிருக்கணும். டிப்ளமோல பிப்டி ஃபைவ் பர்சன்டேஜ், பேச்சுலர் ஆஃப்ல ஃபார்மசில வந்து பி ஃபார்ம்ல வந்து பார்த்தோன்னா பிப்டி பர்சன்டேஜ் எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும். இதை தாண்டி முக்கியமானது pharmacy council, Indian pharmacy council, state pharmacy கவுன்சில்ல பதிவு பண்ணிருக்கணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல பதிவு பண்ணிருந்தீங்க அப்படின்னா சோல்ஜர் ஃபார்மா நீங்க அட்டன் பண்ணலாம். இதுக்கான வயது வரம்பு பத்தொன்பதுல இருந்து இருபத்தஞ்சு, சரிங்களா? ஓகே. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஹவுல்தார் சர்வேயர், சரிங்களா? இன்ஜினியர் கிரேடு ஹவுல்தார் சர்வேயர். சோ இந்த ஹவுல்தார் சர்வேயருக்கு மினிமம் இருபது வயசு இருக்கணும், மேக்சிமம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். நீங்க பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங் பிஇ பண்ணிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் டெக்னாலஜி பிடெக் பண்ணிருக்கணும். Civil, electronical, electrical, mechanical, computer technology, அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், இந்த மாதிரியான இன்ஜினியரிங் கேடர்ல நீங்க முடிச்சிருக்கீங்க. ஓவராலா உங்களுக்கு பிப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த ஹவுல்தார் சர்வேயர் பிரிவுக்கு வந்து பார்த்தோம்னா அப்ளை பண்ணலாம். உங்களுக்கான வயது வரம்பு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயது வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கு இப்ப அப்ளிகேஷன் லைவ்ல தான் இருக்கு, சரிங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஜூனியர் கமிஷனர் ஆபீசர், ஜேசிஓன்னு சொல்லுவாங்க, ஜூனியர் கமிஷனர் ஆபீசர். ஸோ இந்த ஜேசிஓ என்ட்ரியில ரிலீஜியஸ் டீச்சர், ரிலீஜியஸ் டீச்சர் மத போதகர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பணிக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சு வயசு மினிமம் முடிஞ்சிருக்கணும், அதிகபட்சம் முப்பத்தி நாலு வயசுக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க ரிலீஜியஸ் டீச்சர் அட்டன் பண்ணலாம். ஸோ அதுக்கான கல்வி தகுதி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து ஹிந்து அப்படி இல்ல கிறிஸ்டின் அல்ல முஸ்லீம் இல்ல புத்திசம் எந்த ரிலீஜனை ஃபாலோ பண்றீங்களோ அந்த ரிலீஜனோட கோர்ஸ் பண்ணிருக்கணும், சரிங்களா? அதாவது இப்ப உதாரணத்துக்கு கிறிஸ்டினா இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பாஸ்டருக்கான கோர்ஸ் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணிருந்தாங்க அப்படின்னா பாஸ்டரிங் கோர்ஸ் தெரியுது அப்படின்னா அவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம், சரிங்களா? அதே நீங்க வந்து பார்த்த அப்படின்னா புத்திஸ்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து பார்த்தோம்னா மாங்கா இருக்கணும். அப்படி இருந்துச்சுங்க அப்படின்னா நீங்க தாராளமா இதற்கு அப்ளை பண்ணலாம். அடுத்ததா பார்த்தா அப்படின்னா ஹிந்துவா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து அந்தந்த ஸ்டேட்ல நிறைய வந்து பார்த்தோம்னா ஆகம பள்ளிகள் இருக்கு, வேத பள்ளிகள் இருக்கு. ஸோ அங்க போய் நீங்க வேதம் படிச்சிருக்கீங்க, சர்டிபிகேட் வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா ரிலீஜியஸ் டீச்சர் அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கான வயது வரம்பு முப்பத்தி நாலு வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா ஜேசிஓ என்ட்ரியில கேட்ரிங் பிரிவு, ஜேசிஓ என்ட்ரில கேட்ரிங் பிரிவு. இந்த கேட்ரிங் பிரிவுக்கு மினிமம் இருபத்தோரு வயசு முடிஞ்சிருக்கணும், மேக்சிமம் இருபத்தி ஏழு வயசு உள்ள இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த ஜேசிஓ கேட்ரிங் அட்டன் பண்ணலாம். ஜேசிஓ கேட்ரிங் நீங்க கண்டிப்பா டென்த் பிளஸ் டூ படிச்சிருக்கணும். ஸோ அதை முடிச்சதோட மட்டும் இல்லாம டென்த் ஆர் டுவெல்த் ஏதாவது ஒரு படிச்சிருக்கீங்க அப்படின்னா அதோட நீங்க டிப்ளமோலையோ இல்லைன்னா பேச்சுலர் ஆஃப் டிப்ளமோ கேட்ரிங் அப்படி இல்லைன்னா பேச்சுலர் ஆஃப் கேட்ரிங் பண்ணிருக்கீங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க இதற்கு தாராளமா விண்ணப்பிக்கலாம். ஸோ கேட்ரிங் ட்ரேடுக்கு நிறைய பேர் டென்த் குவாலிஃபிகேஷன் நினைச்சிட்டு இருக்கீங்க. டென்த் மட்டும் கிடையாது. ஸோ நீங்க டிப்ளமோ கேட்ரிங் பண்ணிருக்கணும், இல்லைன்னா பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பண்ணிருக்கணும். அப்படி பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இந்த ஜேசிஓ கேட்ரிங் ட்ரேடுக்கு விண்ணப்பிக்க தகுதியான நபர். ஸோ அடுத்ததா பார்த்தா அப்படின்னா ஹவுல்தார் எஜுகேஷன். ஹவுல்தார் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மினிமம் இருபது வயசு முடிஞ்சிருக்கணும், மேக்சிமம் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய கேண்டிடேட் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா இதுல குரூப் எக்ஸ் குரூப் ஒய் அப்படின்ற ரெண்டு கேடர் வச்சிருக்காங்க. குரூப் எக்ஸ் கேட்டகிரியை பொறுத்த வரைக்கும் நீங்க M A, B A, M S C, M C A, M Tech இல்லைன்னா B A, B S C, B C A, B S C இது முடிச்சுட்டு கண்டிப்பா பிஎட் பண்ணிருக்கணும். இதுல ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு கண்டிப்பா பிஎட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா குரூப் எக்ஸ் அட்டன் பண்ணலாம். குரூப் ஒய்யை பொறுத்த வரைக்கும் பிஏ, பிஎஸ்சி, பிசிஏ, அடுத்து பிடெக் இது பண்ணிருக்கீங்க பிஎட் பண்ணாம அப்படின்னா குரூப் ஒய் கேட்டகரிக்கு அட்டன் பண்ணலாம். இதுதான் ஹவுல்தார் எஜுகேஷன் கேடர். ஸோ டோட்டலா இப்ப பார்த்த கிட்டத்தட்ட பதிமூணு வகையான பதிமூணு வகையான போஸ்டிங்க்குமே பார்த்தா அப்படின்னா இந்தியன் ஆர்மில அப்ளிகேஷன் லைவ்ல இருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்த்தோம்னா உங்களுக்கு லைவ்ல இருக்கும். ஸோ நீங்க அதுக்குள்ள பார்த்தா அப்படின்னா அப்ளை பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ அப்ளை பண்ண தவற வேண்டாம். வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு, இல்ல இதை தாண்டி வந்து பார்த்தா அப்படின்னா ஆபீசர் என்ட்ரி எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதையும் நம்மளோட சேனல்ல பதிவு பண்றேன். ஸோ நீங்க இந்திய ராணுவத்துக்கு தான் ட்ரை பண்றீங்க அப்படின்னா ஷியோரா அக்னி டிஃபென்ஸ் அகாடமி வாங்க. ஒரே முயற்சியில உங்களை நூறு சதவீத வெற்றி அடைய செய்து உங்களோட யூனிஃபார்ம் சர்வீஸ் என்ற லட்சிய கனவை நனவாக்கி கொடுக்குறோம். Thank you so much. Jai Hind.